வணக்கம். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து தொடங்கிய குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொர்ணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவோம், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம், குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவது பெற்றோருக்கு ஏற்படும் அவமானம், குறிப்பாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்போம் என்பது உள்ளிட்ட குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இதில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் காவல்துறையினர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இளமையில் படி, இமயத்தை பிடி.